அது ஒரு பெரிய சோப்பு நிறுவனம். அந்த நிறுவனத்தோட பேக்கிங்கில் ஒரு சின்ன பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்க அப்படின்னா, சில சமயத்தில் பேக்கெட்டுக்குள்ளே சோப் இல்லாமலே டெலிவரிக்கு போயிடுது. இதனால் ஏகப்பட்ட கஸ்டமர் கம்ப்ளைண்ட். சரி, இந்த பிரச்சனையை எப்படி தீர்வு பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் போட்டு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. மீட்டிங்கோட முடிவில் ஒரு முடிவுக்கு வராங்க. என்னன்னா, இதுக்கு தனியாக ஒரு மிஷின் வாங்கிடலாம். அந்த மிஷின் டெலிவரி போகிறதுக்கு முன்னாடி எல்லா பேக்கெட்டையும் செக் பண்ணும். எந்தெந்த பேக்கெட்டெல்லாம் சோப் இல்லையோ அந்தந்த பேக்கெட்டெல்லாம் அப்புறப்படுத்திடும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. அப்போது அந்த கம்பெனியில் புதுசாக சேர்ந்த ஒரு எம்ப்ளாயி, சார் என்கிட்ட ஒரு சஜஷன் இருக்குது, சொல்லலாமா அப்படின்னு மேனேஜர்கிட்ட கேட்குறான். மேனேஜரும் சொல்லுப்பா அப்படின்றாரு. அதுக்கு அந்த எம்ப்ளாயி, சார் நம்ம இவ்வளோ செலவு பண்ணி ஒரு மிஷின் வாங்குறதுக்கு பேசாமல் சோப் பேக்கிங் ஆகி வர்ற கன்வேயர் பெல்ட்டோட ஓரத்தில் ஒரு டேபிள் ஃபேன் வச்சிட்டோம் அப்படின்னா எந்தெந்த பேக்கெட்லலாம் சோப் இல்லையோ அந்தந்த பேக்கெட்லாம் பறந்துடும், நம்மளோட வேலையும் சுலபமாயிடும் அப்படின்றான். ஆமாங்க, எந்த ஒரு பெரிய பிரச்சனைக்கும் தீர்வு பெருசாக தான் இருக்கணும்ட்டு இல்லை, சிறுசாக கூட இருக்கும். மாற்றி யோசிப்போம், மகிழ்ச்சியாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.